சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. நம்ம இன்னைக்கு ஒரு 7 நாளுக்கு தொடர்ந்து செய்ய வேண்டிய ஒரு இபாதத்தை சொல்லித்தர போறோம். நீங்க உங்களுக்கு தேவையானதை நியத் வைத்து இந்த இபாதத்தை செய்து பாருங்க. 7 நாட்களுக்கு 7 வார்த்தைகள் சொல்லித் தருவோம். இந்த 7 வார்த்தைகளையும் நீங்க என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அதுல இருந்து 7 நாட்களுக்கு நீங்க செய்து கொள்ளுங்க. திங்கட்கிழமை ஆரம்பிச்சா இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரையும் அந்த 7 நாட்கள் செய்து கொள்ளுங்க. இப்ப அந்த திக்ரு என்ன, அதனுடைய அர்த்தங்கள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம அதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். தொழுகை இல்லாதவர்கள் கூட வந்து இதை 7 நாட்களுக்கு தொடர்ந்து செய்து கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முதல்ல இந்த அமலை நீங்க எதுக்காக நீங்க செய்ய போறீங்க அப்படிங்கிறத வந்து மனசார நல்லா நியத்து வைத்துக் கொள்ளுங்க. நியத்து வைத்து 7 நாட்களுக்கு இதை ஓத போறேன், இதன் முடியறதுக்குள்ள இதனுடைய பரக்கத்தினால என்னுடைய காரியம் நிறைவேறி இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க நியத்து வச்சுட்டு ஆரம்பிங்க. முதல் நாள் வந்து பாத்தீங்கன்னா ஏ ரப்பல் ஆலமீன் ஓதிக்கொள்ளுங்க. ஏ ரப்பல் ஆலமீன் அப்படின்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா அகிலத்தை படைத்து பாதுகாப்பவனே அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து அல்ஹம் சூறாலேயே வந்து அல்லாஹ் வந்து என்ன சொல்லியிருப்பான்னு பாத்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தான் சொல்லியிருப்பான். அப்ப குர்ஆன்ல இருக்கக்கூடிய முதல் சூறா, முதல் சூறால இருக்கக்கூடிய முதல் ஆயத்து. அப்ப அவ்வளோ பெரிய குர்ஆன்ல முதல் ஆயத்திலேயே அல்லாஹு ரப்பில் ஆலமீன் அப்படிங்கக்கூடிய வார்த்தை தான் வந்து வச்சிருக்கான். அந்த வார்த்தை தான் ஏ ரப்பல் ஆலமீன். இந்த உலகம் அனைத்தையுமே, இந்த அண்டம் அனைத்தையுமே படைத்து பாதுகாப்பவன் அர்த்தம். படைப்பவன் மட்டும் வந்து இறைவன் கிடையாது, பாதுகாப்பவனும் இறைவன். நாம மனிதர்கள் என்ன பண்றோம்னா ஒரு விஷயத்தை நம்மளால வந்து கஷ்டப்பட்டாவது ஏதாவது ஒன்று பண்ணி உருவாக்க முடியும். ஆனா உருவாக்குனதுக்கு பிறகு அதை நம்மளால பாதுகாக்க முடியுமா? அது நாம சொன்ன பேச்சு கேட்குமானா கிடையாது. அப்ப மனிதர்களுக்கு கூட அந்த சக்தி இல்லை. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் படைத்து பாதுகாக்கக்கூடிய சக்தி இருக்குது. ஒரு தாய் ஒரு குழந்தையை பெத்தெடுத்தாலும் கூட அதனுடைய ஆயுள் காலம் முழுவதும் அதனை வந்து பாதுகாக்கக்கூடிய சக்தி ஒரு தாய்க்கு இல்லை. அப்படி பார்க்கும்போது அல்லாஹுவை தவிர இந்த சக்தி யாருக்குமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை அல்லாஹ் வந்து முதல் ஆயத்தா வச்சிருக்கான். இதை சொல்லும் போது அல்லாஹ் ரொம்பவே சந்தோஷப்படுறான். இது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுவை புகழ்வதிலே ரொம்ப தலை சிறந்த வார்த்தையாக இருக்கு. இதை நீங்க முதல் நாளாக வந்து ஓதிக்கொள்ளுங்க. அடுத்து இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது நாளைக்கு ஏதல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை ஓதிக்கொள்ளுங்க. நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய எல்லா வார்த்தையுமே பாத்தீங்கன்னா அல்லாஹ்வே ரொம்பவே வந்து போற்றக்கூடிய, அல்லாஹு சந்தோஷப்படக்கூடிய மகத்துவம் மிக்க வார்த்தைகள். அதனாலதான் அதனுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹு நம்ம மேல என்ன பண்ணுவான், கருணை பொழிந்து நம்ம தேவைகளை நிறைவேற்றுவான். அதுல இந்த ஏதல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை பாத்தீங்கன்னா மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனேன்னு சொல்லிட்டு அல்லாஹுவை அழைக்கிறோம். இது ரொம்பவே சிறப்புக்குரியது. இதுல வந்து இஸ்மே அகலம் இருக்குன்னு சொல்லப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க, எந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா கேட்டா கபூலாகுமோ அந்த வார்த்தையை தான் நீங்க இதை ஓதி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சஹாபிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இதை வந்து இரண்டாவது நாளா ஓதிக்கொள்ளுங்கள். இது ரொம்ப சிறப்பு மிக்கது. அடுத்தது மூன்றாவது நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா யா காளியல் ஹாசாத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவையை நிறைவேற்றுபவனே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுவை அழைக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுவை வந்து அவன் எப்படி நமக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படி அவனை அழைக்கிறதன் மூலமாகவே அந்த ஒரு தேவையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நமக்கு நிறைய தேவைகள் இருக்கலாம். நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் தேவைப்பட்டிருக்கலாம். அல்லாஹ்விடத்துல நீ படைப்பவனாக இருக்கிறாய், நீ சந்ததியை அழிப்பவனாக இருக்கிறாய், நீ ஆத்மாவை உருவாக்கக்கூடியவனாக இருக்கிறாய்ன்னு சொல்லி அழைக்கும் போது அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், அந்த ஒரு தேவையை நிறைவேற்றுவான். நம்ம பொதுவாகவே அல்லாஹ் தான் எல்லாமே கொடுக்குறாங்கிறனால நம்ம பொதுவாக வந்து அழைக்கிறதை விட்டுட்டு நமக்கு எது தேவையோ அந்த ஒரு விஷயத்தை சொல்லி அழைக்கும் போது அந்த தன்மையை நம்ம என்ன பண்றோம், உணர்ந்து கொள்றோம். அதை வந்து அல்லாஹ்விடத்துல நம்ம வந்து பாராட்டுறோம். அதனால வந்து அதன் மூலமாக அந்த தேவையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதனால உங்களுக்கு என்ன தேவை வந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த இஸ்மையை கொண்டு நம்ம வந்து அழைக்கணும். இப்ப நம்ம தேவைக்காகத்தான் ஓதுறோம், ஒரு ஹாஜத்துக்காக ஓதுறோம். அதனால வந்து பார்த்தா அந்த தேவையை நிறைவேற்றுபவனே எனக்காக நீ நிறைவேற்றுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை அழைத்துக் கொள்றோம். இது மூன்றாவது நாளைக்கு. அடுத்தது நான்காவது நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவனுடைய இஸ்மு. இது வந்து பாத்தீங்கன்னா கிருபையாளருக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளன், கருணையாளருக்கெல்லாம் மாபெரும் கருணையாளன் அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். இந்த வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா குர்ஆன்ல ஒவ்வொரு சூறாலையும் அல்லாஹ் வச்சிருக்கான். பிஸ்மியோடு நமக்கு எது வரும், இதுதான் வரும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு வரும். அதுல அர் ரஹ்மான் அர் ரஹீம் கூடிய வரக்கூடிய அந்த வார்த்தை தான் நம்ம இப்போ ஓதுறோம். அப்ப எல்லா சூறாவையுமே பிஸ்மி இல்லாம ஆரம்பிக்க முடியாது. பிஸ்மியோட அர் ரஹ்மான் அர் ரஹீம் சேர்ந்து வரும்னா அப்ப அவ்வளவு சிறப்புக்குரிய இஸ்மாக அது இருக்கு. எல்லா இஸ்முகளை விடவும் இந்த ரெண்டு இஸ்மு சிறப்பா இருக்கிறனாலதான் அதை அல்லாஹ் பிஸ்மியோடு சேர்த்து வைத்து குர்ஆன்லயும் சரி நம்ம வாழ்க்கையிலையும் சரி பிஸ்மி சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காரியம் பரக்கத்தாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டுள்ளது. அப்படி பரக்கத்தை தரக்கூடிய அல்லாஹுடைய பாசத்தையும் கருணையும் தரக்கூடிய வார்த்தையாக இருக்கு. அல்லாஹ் நம்ம மேல கருணை காட்டாட்டினா நமக்கு எந்த தேவையும் நிறைவேறாது. நம்ம செய்யக்கூடிய பாவத்துக்கெல்லாம் ஒண்ணுமே வந்து நடக்காது. அல்லாஹ் வந்து சொல்றான், தான் நாடியவரை வந்து தண்டிப்பான், தான் நாடியவரை வந்து என்ன பண்ணுவான், அல்லாஹ் மன்னிப்பான். அப்ப அவன் நாடணும், அதுதான் முக்கியம். அது வந்து நாம செய்யக்கூடிய பாவத்தை பொறுத்ததெல்லாம் கிடையாது, அல்லாஹுடைய விருப்பத்தை பொறுத்தது. அதனால அந்த விருப்பத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வார்த்தை இது. அடுத்தது யா ஹையு யா கையும். இந்த இரண்டு வார்த்தைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் இஸ்மே அஹ்லம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டுள்ளது. இது உயிருள்ளவன் நித்தியமானவன் அப்படிங்கக்கூடிய அர்த்தம் கொண்டது. உயிருள்ளவன்னா என்னைக்குமே அல்லாஹ் வந்து உயிரோட இருப்பான், நித்தியமானவன்னா நிரந்தரமாக இருந்து கொண்டே இருப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தம். அதாவது உயிரற்ற எத்தனையோ விஷயங்களை யார் யாரோ வணங்கி கொண்டிருக்கிறாங்க. உயிருள்ள ஒரு இறைவனை தான் நம்ம வணங்குறோம். அதே மாதிரி நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயத்தை வணங்கி கொண்டிருக்காங்க. ஒரு விலங்கை வணங்குறவங்க வந்து அந்த விலங்கு எத்தனை வருஷம் இருக்க போகுது, 2000 வருஷமா இருக்க போகுது. அதோடைய ஆயுள் காலத்துக்கு அது வாழ்ந்துட்டு இறந்துரும். அது யானையா இருந்தா என்ன, சிங்கமா இருந்தா என்ன, பாம்பா இருந்தா என்ன, எதுவா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு ஆயுள் காலம் இருக்கு, அதோட அது இறந்துரும். அப்படி வந்து நிரந்தரமா இருக்காத ஒரு விஷயம், ஆனா அதுக்கு உயிர் இருக்குது, அதனால வந்து வணங்குறாங்க சிலர். அதே மாதிரி சிலர் வந்து என்ன பண்றாங்க, உயிரே இல்லாத மலைகளை, செடிகளை எல்லாத்தையுமே என்ன பண்றாங்க, கடலை கூட என்ன சொல்றாங்க, அதுவும் ஒரு கடவுள் தான், அதுவும் ஒரு பெண் கடவுள்லாம் சொல்லிலாம் வந்து வணங்குறாங்க. அப்படி உயிர் இல்லாததை வணங்குறதையும் நிரந்தரம் இல்லாத ஒரு வணங்குற விஷயத்தையெல்லாம் வந்து வணங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நாம வணங்கக்கூடிய இறைவன் உயிர் உள்ளவன், நித்தியமானவன்னு சொல்லி நம்ம சொல்றோம். இது வந்து அல்லாஹுடைய தனித்தன்மை. இந்த விஷயம் வந்து எந்த ஒரு இறைவன்னு சொல்லி இவங்க யாருக்கெல்லாம் சொல்றாங்களோ அவங்க யாருக்குமே ஒத்து போகாது. அடுத்தது லா இலாஹா இல்லா அந்த முதல் மலிக்குல் ஹக்குல் முபீன் ஓதிக்கொள்ளுங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீயே வெளிப்படையான உண்மையான அரசனாக இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடிய வார்த்தை தான் இதுவும். அல்லாஹை வணங்குறோம்னு சொல்லிட்டு நீ தான் வந்து உண்மையான வெளிப்படையான அரசனா இருக்கிற, உன்னை தவிர யாருமே வந்து இதை வந்து அடக்கி ஆழ்ந்து இருக்க முடியாது இந்த உலகத்தையே இந்த பிரபஞ்சத்தையே நம்ம சொல்றோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 விதமான பலன்கள் இருக்கு. அதுல ஒரு விதமான பலன் தான் இதை வந்து ஓதி வர்றதுனால நம்மளுடைய தேவைகள் நிறைவேறக்கூடியதா இருக்கு. கடைசியா வந்து ஏழாவதா பாத்தீங்கன்னா ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி ஓதிக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 2 விஷயம் இருக்குது. நம்ம கடைசி நாள்ல இதை ஓதுறோம், அது மட்டும் இல்லாம அதுல மன்னிப்பையும் கேட்டு அருளையும் கேட்கிறோம். இப்ப நம்மளுடைய துவா கபுலாக இருக்க 2 விஷயம் தேவை. ஒண்ணு வந்து அல்லாஹ்விடத்துல இருந்து நம்ம பெறக்கூடிய மன்னிப்பும் நம் துவாவை கபுலாக்கும். இன்னொன்னு அல்லாஹ்விடத்துல இருந்து பெறக்கூடிய அருளும் நம்ம துவாவை கபுலாக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு துவாவை அடிக்கடி ஓதியிருக்காங்க, வர்ஹம்னி அப்படிங்கக்கூடிய வார்த்தையும் ரப்பிகு ஃபிர்லி அப்படிங்கக்கூடிய வார்த்தையும். ஏன்னா இது ரெண்டுமே நம்மளுடைய நிலைமைகளை மாத்துறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இது ரெண்டும் கிடைக்காம நம்மளுடைய ஆசைகளோ தேவைகளோ எதுவுமே நிறைவேறதுக்கு வாய்ப்பு இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலிருந்து பெறுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் வந்து பாவத்தை மன்னித்தது மட்டும் இல்லாம எல்லாத்துக்குமான வழிகளை திறந்து வைப்பான், உங்க கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கான வழிகளை திறந்து வைப்பான்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வர்ஹம்னிக்கு வந்து யார் அல்லாஹுடைய அருளை கேட்கிறாங்களோ அந்த அருள்லேயே எல்லா நற்பாக்கியங்களும் அடங்கி இருக்கும். அவர் கேட்கக்கூடிய கேட்காத அனைத்து நல்லதும் இதன் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால கடைசியா இதை ஓதி நம்ம முடித்துக் கொள்ளணும். இதை தினமும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா 101 முறை ஓதிக்கொள்ளுங்க. தினமும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு திக்ர். ஒருவேளை நீங்க ஆர்டர்ல மாத்தி ஓதினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா வந்து 7 நாளைக்கு 7 தனித்தனி திக்ரிகளையும் 101 முறை ஓதிக்கொள்ளுங்க. எந்த நேரத்துல ஓதிக்கலாம், நீங்க வந்து ஒழுவில்லாமலும் ஓதிக்கொள்ளலாம். தொழுகை இல்லாத பெண்களும் இதை செய்து கொள்ளலாம். இது ரொம்பவே வந்து பலன் மிக்க ஒரு இபாதத்தாக இருக்கும், செய்து பாருங்க. இதே மாதிரி நம்ம படிப்பினை தரக்கூடிய எத்தனையோ விஷயங்களை போட்டுட்டு இருக்கோம். நீங்க தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. முதல் கமெண்ட்ல ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் கிளிக் பண்ணி பாருங்க. எவ்வளவோ சோதனையிலையும் பிரச்சனையிலையும் மாட்டிட்டு இருக்கவங்களுக்கு அவங்களுடைய சோதனையை நீக்கக்கூடிய ஒரு இபாதத்தை நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
கிட்டத்தட்ட 31,694 பேர் வந்துருக்காங்க. ஆகஸ்ட் 31.